ஈஸி, உங்களுக்கு ரொம்ப சிம்பிள், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு இதுக்கு இதுக்கு காரத்துக்கு வந்து நம்ம மூணு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு நீங்கள் காரம் எவ்வளோ கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தா போதும். இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு வறுவல், சேப்பங்கிழங்கு வறுவல் அந்த மாதிரி எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரைத்தா அந்த மாதிரி. இப்போ இதில் கடுகு கொஞ்சமாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் வரமிளகா வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்கும், அதனால் ரெண்டு வரமிளகா. இப்போ பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், இலை, இந்த பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். முந்திரி உங்களுக்கு இல்லைன்னா வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தில் எது வேணால் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்கும்.